Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொண்டாடணும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் கன்சீவாக இருந்தேன். ஸோ வந்து இந்த மாதிரி பாதம்லாம் போட்டு நான் சாமி கும்பிடல. நார்மலாக வந்து வீட்டில் வந்து கிருஷ்ணருக்கு வந்து சாமி கும்பிட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அக்காலாம் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஸோ பாதம் போட்டுட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவை கொஞ்சமாக கலக்கிட்டு அப்படியே வந்துட்டு நான் அரைச்சி வச்சேன். பச்சரிசி ஊற போட்டு அரைக்கலாம் இல்லை, அரிசி மாவுலேயே வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து கலக்கிட்டு இந்த மாதிரி கை அச்சுலேயே வந்து நான் ரெடி பண்ணேன். வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி வச்சு விடணும், அவ்வளோதான் வந்து கிருஷ்ணர் பாதம். தம்பி வந்து தூங்கிட்டு இருந்தான், இல்லைன்னா அவனை வச்சுட்டு நான் கிருஷ்ணர் பாதம் போட்டிருப்பேன். பட் அவன் கரெக்டாக வந்து நான் அந்த டைமிங்கில் தூங்க போயிட்டான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாமி இதெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு உருளிக்கெலாம் வந்து பூ போட்டு வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து துளசி செடியிலேருந்து தான் நான் பாதம் போடுவேன். இந்த தடவை வந்து துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா பின்புறத்தில் உள்ள கதவு பக்கம் வச்சுருந்தனால சரி அங்கேயும் ஒரு நாலு பாதம் மட்டும் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி செடியிலேருந்தும் பாதம் போட்டிருந்தேன். இந்த உருளி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, அது வந்து ரெண்டு வாசலே வச்சுருந்தேன், அழகாக இருந்துச்சு. அந்த வாசலுக்கு முன்னாடி வந்து உருளியில் பூ போட்டு வைக்கும்போது அது ஒரு லுக்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அதுக்கும் அலங்காரம் பண்ணி அழகாக வந்து குருவாயூர்லேருந்து வாங்கிட்டு வந்த கிருஷ்ணர் ஃபோட்டோவே வச்சு நான் பூஜை பண்ணியிருந்தேன். இந்த தடவை வந்து நான் ஸ்நாக்ஸ் எதுவும் வீட்டில் செய்யலை, சுண்டல் மட்டும் வீட்டில் செஞ்சுருந்தேன். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் என்னென்ன சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராக போச்சு. பாப்பாங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து யசோதா வேஷம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ யசோதை வேஷம் போட்டு விட்டுட்டு தம்பிக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் மட்டும் போட்டிருந்தேன். போட்டு இதுதான் பாதம் வச்சுருந்தேன். இந்த பாதம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கை ஒரு மாதிரி இருக்கும், ஒரு கை அழகாக இருக்கும். சரி அப்படியே வந்துருச்சு. பட் போட்டு முடித்து சாமியை கும்பிட்டுட்டோம். கிருஷ்ணர் எங்கள் வீட்டு கிருஷ்ணர் இப்படி தான் இருந்தார், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தார். இவர் வந்து கீழே இருக்கிறவர் வந்து குருவாயூர் கிருஷ்ணர். அப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெய் ஊட்டணும் இல்லைங்களா, அதனால் வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு வச்சு விட்டுட்டு அப்புறம் அந்த கிருஷ்ணருக்கும் வாயில் ஒயிட் லைட்டாக வந்து தடவி விட்டுட்டு அப்புறமா பூஜை பண்ணினேன். உங்கள் வீட்டிலலாம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு வந்து வேஷம் போட்டு விட்ருந்தீங்க, என்ன கெட்டப் போட்டிருந்தீங்கன்னு சொல்லுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி வந்து இப்படி தான் எங்கள் வீட்டில் போச்சு. பட் வந்து நம்ம ஃபங்க்ஷன் கிடையாது, நார்த் இந்தியன் ஃபங்க்ஷன் தான். பட் இருந்தாலும் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி விட்டு அவங்க வந்து ஒரு ஆசையாக கேட்குறாங்க, இந்த அலங்காரம் பண்ணி விடுங்க, அந்த அலங்காரம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்களுக்காக நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிடலாம், அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.